வந்துட்டு என்ன லைவ்ல போயிட்டு இருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஆல்ரெடி வந்துட்டு காலையில இருந்து Deepak வந்துட்டு கேப்டன் ஆனதுல இருந்து சுவாரஸ்யமா வந்துட்டு செம்மையா வந்துட்டு பண்ணிட்டு இருந்தாரு. காலையில வந்துட்டு அந்த ஒரு Houshmate பத்தி எல்லாருமே வந்துட்டு நல்லது சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு இதை வந்துட்டு சொல்லிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் ரெண்டாவது இப்ப வந்துட்டு ஒரு கேம் விளையாண்டாங்க. ஆல்ரெடி நம்ம முன்னாடி பார்த்த மாதிரி தான் ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருந்தேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. அந்த கேம் வந்துட்டு செம்மையா போயிட்டு இருந்துச்சு. எப்படின்னு பாத்தீங்கன்னா அது Houshmate எல்லாருமே ஒரு லீட் பண்றதை கேட்கறாங்க. அது அப்படிங்கும்போது வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரா தான் இருக்குது. ஏன்னா Houshmate வந்துட்டு மேக்ஸிமம் வந்துட்டு என்னடா எப்ப பாரு வந்து இப்படி பண்றான் அப்படி பண்றான் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா இப்போ வந்துட்டு செம்மையா வந்துட்டு அவர் வந்துட்டு செம்மையான ஒரு கேம் கொடுத்துட்டு இருக்கிறத வந்துட்டு பார்க்க முடிஞ்சு. இப்ப வந்துட்டு ரெண்டாவது ஒரு கேம் கொடுக்குறாங்க. அது ரொம்ப இன்ட்ரெஸ்டா விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் கொடுத்த கேம் வந்துட்டு செம்மையா வந்துட்டு வேற மாதிரி போச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு இப்ப செகண்ட் கேம் கொடுத்துருக்காங்க. இது எப்படி கேம் அமைதுன்னு பாத்தீங்கன்னா, முன்னாடி வந்துட்டு ஃபர்ஸ்ட் கேம்ல வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு டீமா இருக்கும். House cleaning and vessel washing and vessel washing and cooking, இந்த மூணு டீம் இருக்கும். இப்போ வந்துட்டு அதை மெர்ஜ் பண்ணி அதுக்கப்புறம் ரெண்டு டீமா பிரிச்சாங்க. ஓகேங்களா, ரெண்டு டீமா பிரிச்சு வச்சு லைனா நிக்கணும். ஓகேங்களா, லைனா நின்று இங்கிட்டு மஞ்சரி ஒரு டீம், அங்கிட்டு பவித் யாருன்னா ஆனந்தி ஒரு டீம், ரெண்டு பேருமே ஒவ்வொரு டீம். இதுல வந்துட்டு ரெண்டு டீமும் வந்துட்டு லைனா நிக்கணும். லைனா ஒரு டிஸ்டன்ஸ் லெவல்ல வச்சு நிக்கணும். லைனா வந்துட்டு நிக்கணும். இதுல வந்துட்டு என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு லைனா நிக்கும்போது ஒரு பில்லோ கொடுத்துருவாங்க. பில்லோ அது கொடுத்து அதை வேகத்துல அந்த பின்னாடி பின்னாடி லாஸ்ட்ல பாஸ் பண்ணி அதுக்கப்புறம் லாஸ்ட்ல இருக்கவங்க ஃப்ரண்ட்ல கொண்டு வந்து Pavithra கொடுத்து அதுக்கப்புறம் வந்துட்டு அதை ஆனந்திட்ட கொடுக்கணும். அந்த மாதிரிதான் வந்துட்டு இந்த ஒரு டாஸ்க் அமைது. செம்மையா வந்துட்டு ஒரு சூப்பரா தான் அமைஞ்சிட்டு இருந்துச்சு. இந்த பாஸ் பண்ற பில்ல வந்துட்டு செம்ம ஃபாஸ்டா எல்லாமே பாஸ் பண்ணிட்டு இருந்ததை பார்க்க முடிஞ்சு. இங்கிட்ட பாத்தீங்கன்னா Pavithra வந்துட்டு இருந்தாங்க ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல. இங்கிட்ட SACHANA ஒரு டீம்ல வந்துட்டு இருந்திருந்தாங்க. அதை வந்துட்டு பார்க்க முடிஞ்சு. ரொம்ப ஃபாஸ்டா வந்துட்டு Pavithra எல்லாம் வந்துட்டு அந்த Pavithra டீம்லாம் ரொம்ப ஃபாஸ்டா வந்துட்டு பண்ணிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சு. ஆனா சௌந்தர்யா, Jackqulin, அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ரயான், இவங்க எல்லாருமே அந்த Pavithra டீம்ல இருந்திருந்தாங்க. செம்ம ஃபாஸ்டா இது பண்ணி லாஸ்ட்ல வந்து ரயான் தான் நின்னாப்ல. ரயான் வந்து என்ன பண்றாரு, முன்னாடி வந்துட்டு ஃப்ரண்ட்ல வந்துட்டு Pavithra கொடுத்து Pavithra வந்துட்டு நம்ம ஆனந்திட்ட கொடுக்கணும். இதான் வந்துட்டு அந்த ஒரு டாஸ்க்குக்கான ஒரு இது. இதுல வந்துட்டு யாரு வெற்றி பெற்றதுன்னு பாத்தீங்கன்னா நம்ம Pavithra டீம் வந்து வெற்றி பெற்றாங்க. இதுல வந்துட்டு ஆனந்தி வந்துட்டு ஒண்ணு சொல்றாங்க, இந்த கேம் எப்படி பேஸ் பண்ணி வருதுன்னு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு கவனம், நம்ம ஒரு டீம் வந்துட்டு பில்ட் பண்றது, நம்ம ஒரு டீம் வந்துட்டு ஒருத்தர் வந்துட்டு அந்த ஒரு கேம்ல வந்துட்டு ஸ்பாயில் பண்ணிட்டாலும் அந்த ஒரு டோட்டல் கேமே வந்துட்டு ஸ்பாயில் ஆகும். அந்த ஒரு காரணத்தை புரிஞ்சுக்க வைக்கிறதுக்காண்டி தான் அந்த ஒரு கேமே அமைது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு இதை வந்துட்டு சொல்லிட்டு இருந்ததை பார்க்க முடிச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு ஓரளவுக்கு வந்து அந்த ஒரு கேம் வந்துட்டு ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டா போச்சு. அதுவும் அந்த ஒரு ஆனந்தி ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்ததெல்லாம் வந்துட்டு செம்மையா இருந்துச்சு. இந்த கேமுக்காண்டி ஒரு புரிதலை வந்துட்டு கொடுத்திருந்தாங்க, அதுவும் வேற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த ஒரு கேப்டன் ஆன Deepak வந்துட்டு ஏதாச்சும் பண்ண ஏதாச்சும் பண்ண ஏதாச்சும் பண்ணிட்டு மக்களை செம்மையா வந்துட்டு என்டர்டைன் பண்ணிட்டு இருந்ததையும் பார்க்க முடிஞ்சுச்சு. அண்ட் இதை பத்தி உங்க ஒப்பீனியன் என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. Deepak கேப்டன்சி எப்படி இருக்குது அண்ட் இந்த கேமும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் நானும் தெரிஞ்சுக்கிறேன், மக்கள் தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.